எம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவார்ப்பணம். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை இது நீங்கள் அந்த ஃபோனில் போட்டு விட்டதே தானே?
ஆமாங்க ஐயா.
ஃபோனில் போட்டு விட்டதே தானே?
ஆமாங்க, ஆமாங்க ஐயா.
அது ஃபோனை பார்த்து தான் எழுதணும் நாங்கள்.
சரிங்க.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமறி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் யாவானும் சாருகதி இங்காவானும் அந்தமிலா இன்ப நமக்காவானும் எந்தமுயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தழைகமாதோ. மங்களாம்பிகை உடனவர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியம்மை உடனவர் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி, திருமூலநாயனார் திருவடிகள் வணங்கி, திருமந்திரத்தை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். நம்முடைய பாடப்பகுதி 10ஆம் திருமுறை, திருமூலநாயனார் அருளிய திருமந்திரம், தந்திரம் 6, தலைப்பு ஞான வேடம் தானே.
ஞான வேடம்.
ஞான வேடத்தில் எத்தனை மந்திரம் இன்னும் நடத்த வேண்டியிருக்குது?
3 மந்திரங்க.
எத்தனை இப்போ எப்படி தொடங்குகிற மந்திரம் நடத்தணும்?
ஞானிக்கு சுந்தர வேடம்.
சுந்தர வேடம், அதை எழுதிடுங்க. இந்த நூலில் 1651வது நம்பர், ஞானிக்கு சுந்தர வேடம் என்று தொடங்குகிறது. ஞானத்தை பெற்றவனுக்கு உலகர் கொள்ளும் அழகிய வேடமும், ஞானத்தை பெற்றவருக்கு உலகர் கொள்ளும் அழகிய வேடமும் சிறந்ததாய் நிற்கும். அவன் எந்த வேடத்தில் இருந்தாலும் அது அவன் சிவனோடு ஒன்றி இருக்கின்ற வேடமே ஆகும். ஞானம் இல்லாதவர் வேடம் கொள்ளுவது உலகியலாக முடியும். ஞானம் இல்லாதவர் வேடம் கொள்ளுவது உலகியலாக முடியும்.
ஏழாம் திருமுறையில் 100வது பதிகத்தில் 3வது மந்திரத்தில் சுந்தரர் சுந்தர வேடங்களால் துரிசே செய்யும் தொண்டன் எனை என்று பாடுவதை பார்க்கிறோம். இந்த மந்திரத்தில் நன்மை என்பது ஞானம் என்று பொருள் தரும். தவம் செய்தோர் சிவத்தையே சார்ந்து நிற்பர். உருவ சிவத்தை அல்லது தடத்த சிவத்தை சார்ந்திருப்பர். ஆனால் ஞானி சொரூப சிவத்தை சார்ந்திருப்பார். அதனால் தச்சிவ யோகம் என்றார். யோகம்னா ஒன்றுதல்னு அர்த்தம். தச்சிவ யோகம், தச்சிவம் அப்படின்னு வரும் திருமுறையில், சித்தாந்தத்தில் அதிகமாக இருக்கும். என்பர் தச்சிவம் என்பர் தெரிந்துளோரே உமாபதி சிவம். தச்சிவ யோகம் என்றார். யோகம் என்றால் ஒன்றுதல் என்று பொருள். ஒன்றும் என்ற சொல்லுக்கு சிறிதுன்னு அர்த்தம். சிறிதும் அல்லது சிறிதும் ஆகாதவன் என்று பொருள் எடுக்கணும். முடிவுரை: ஞானம் இல்லாதவர் ஞான வேடம் கொள்வதால் பயனில்லை. ஞானம் உடையவர் ஞான வேடத்தில் இல்லை என்றாலும் எதையும் இழப்பதில்லை. அவருக்கு எந்த விதமான இழப்பும் அவருக்கு கிடையாது, வேடத்தில் இல்லைனாலும். இது பஞ்சாக்கர தீபத்தில் என்ன பொருள் சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். முன்னுரை பஞ்சாக்கர தீபம். சுந்தர வேடம் ஞானிகளுக்கு ஞான சாதனம். ஞானி சுந்தர வேடத்திலிருந்து சிவனை, ஞானி சுந்தர வேடத்தில் இருப்பார், அது அவருக்கு சாதனமாகும். அருளைச் சேர்வதற்கு வழிவகுக்கும்.
சிவஞானம் இல்லாதவருக்கு அது எந்த பயனையும் தராது. இப்போ சுந்தர வேடத்துக்கு விளக்கம் சொல்கிறாரு. சிவபெருமான், சிவஞானியர், சிவகுரு காதிலணியும் குண்டலம் உடையவர்களாக இருப்பர். இது வட்டமாக இருக்கும்.
சுடுதண்ணி வேணும்னா.
சுடுதண்ணி யார் வேணாலும் குடிங்க. இப்போ அந்த இது சாப்பிட்டதுனால யாருக்காவது வேணா குடிங்க. தண்ணி வேணுமா இருக்காவது?
இருக்குங்க ஐயா, தண்ணி கொண்டு வந்துட்டு
இருக்கா? ஆ, அந்த கொடுங்க, அதை எடுத்துக்கிடுங்க.
எனக்கு வேணும்.
எடுத்துங்க எடுத்துக்கங்க.
அது
கொஞ்சம் போய் சாப்பிட்டு எடுத்து அப்புறம் எடுத்துக்கிறேன்.
ஆ சரி.
சிலர் சுந்தர வேடத்தை சுந்தரருடைய வேடம் என்று பொருள் கொள்வார்கள். அது தவறுங்கிறாங்க.
ஓ ஓ ஓ.
பின்னால் சுந்தரருடைய வேடம்னு பொருள் கொள்வாங்க. வேடம் அது இந்த கால அடிப்படையில் வர்ற சிக்கல். இப்போ வந்து சேக்கிழார் வந்து 9ஆம் நூற்றாண்டா 12ஆம் நூற்றாண்டான்னு ஒரு ஆராய்ச்சி இருக்குது. ஆனால் பெரும்பாலான சைவர்கள் வந்து 12ஆம் நூற்றாண்டுன்னு தான் சொல்கிறாங்க. 12ஆம் நூற்றாண்டுனா சேக்கிழார் வர்றதுக்கு முன்பு ராஜராஜ சோழன் வந்திருக்கணும்.
ம்.
9ஆம் நூற்றாண்டுனா சேக்கிழார் வந்தவர் தான் யார் வந்திருக்கணும்? ராஜராஜ சோழன் வந்திருக்கணும். சேக்கிழார் பார்த்து கம்பர் எழுதினாரா, கம்பரை பார்த்து சேக்கிழார் எழுதினாரான்னா பெரும்பாலும் கம்பரை பார்த்து தான் சேக்கிழார் எழுதினதாக சொல்கிறாங்க. பெரும்பாலும் சோசோமி சுந்தரமே யார் தான் முன்னோடிங்கிறாரு?
கம்பர்.
கம்பர் தான் முன்னோடிங்கிறார். அது ரெண்டு விதமான வாதம் இன்னும் முடியாமலே இருக்குது. நம்ம திருமுறை வகுப்பில் வந்ததில்லை. நான் அதை அப்படியே நான் யார் நான் சொல்கிற கருத்துக்கு மாற்றுக்கிறது வந்து அப்படின்ட்டு விட்டுருவேன், அப்படியே விட்டுருவேன், அதுக்குள்ளே அடுத்து போக மாட்டேன். அதில் இதில் வந்து சுந்தரருடைய கோலம்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க.
மாணிக்கவாசகர் 3ஆம் நூற்றாண்டு 8ஆம் 3ஆம் நூற்றாண்டு 8ஆம்
மாணிக்கவாசருடைய காலமே இன்னும் 3ஆம் நூற்றாண்டில் ஆரம்பித்து 600 வருஷம்தான் ஆகுதுன்னு சொல்கிறவங்கெல்லாம் இருக்காங்க.
இருக்காங்க.
600 வருஷம்தான் ஆகுது அவர் வந்துன்னு சொல்கிறவங்க இன்னும் இருக்காங்க. அது மேலை நாட்டுக்காரங்கெல்லாம் 600 700 வருஷம்தான் ஆகுதுங்கிறாங்க.
ஒரு வகுப்பில் சொன்னீங்க அதே ஆராய்ச்சி
ஆமாம் ஆமாம். அதுவே வந்து மறைமலை அடிகள் தான் அதை வந்து சைவ சித்தாந்த அறிஞர்களையெல்லாம் வச்சு அதில் இருக்கிற சொல்லார அதுக்கு நிறைய முறை இஷ்டத்துக்கெல்லாம் அறிவிக்க முடியாது.
ஆ.
திருக்குறள் எந்த காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்கிறதுக்கு நிறைய அளவைகளில் ஒரு அளவை, அதாவது 100 செய்யுளுக்கு எத்தனை சமஸ்கிருத சொல் இருக்குன்னு பார்த்தா போதும். 100 சொல்லில் எத்தனை சமஸ்கிருத சொல் வருதுன்னு பார்த்தாலே காலத்தை சொல்லிடலாம். ஆமாம், அருணகிரியார் வந்து ஃபுல்லாக சமஸ்கிருதம் ஓங்கி இருந்த காலத்தவர். அதனால் அவருடைய திருப்புகழ் நமக்கு சமஸ்கிருத சொற்கள் அதிகமாக இருக்கும். சமஸ்கிருதத்தில் பேசுகிறது, சமஸ்கிருதத்தை எழுதுறது மட்டுமே வரவேற்கப்பட்ட காலத்தில் யார் வர்றா? அருணகிரியார் வர்றார். இந்த மாதிரிலாம் நிறையா வகையான ஆராய்ச்சிகள்லாம் இருக்குது. அதில் இதை நாம் பார்க்கிறோம்.
ஆறு கட்டின்னு ஒரு வார்த்தை உரையில் வருது, மூலத்திலையும் வந்தால் பார்க்கலாம். ஆறு கட்டி, ஆறு கட்டி என்ற சொல்லுக்கு காமம் முதலிய 6 பகைகளையும் வென்றவர்கள் 6 மணிகளால் கோர்க்கப்பட்ட காது வளையத்தை அணிஞ்சிருப்பாங்க. 6 மணி கோத்திருப்பாங்க. அது என்ன குறிப்பு? 6 பகைகளை இவர் வென்றவர்.
ஆறு ஆற்றல்
குண்டலம்ங்கிறது வட்டமாக இருக்கும், கம்பியில் செய்திருப்பாங்க, செப்பு கம்பி பித்தளை கம்பியில் செஞ்சுருப்பாங்க. அந்த ஒரே ஒரு மணி மட்டும் உடையதாக இருக்கும். காதணி என்பது வட்டமாக தட்டையாக இருக்கும். இது சிவனுக்குரியது. சிவனடியார் இதனை அணிந்து சிவனை நினைப்பிப்பார்கள். மாலர நேயம் அழிந்தவர் வேடமும் ஆனும் அரணத் தொழுமைங்கிறது இதிலிருந்து வருதுங்கிறார்.
ஆலயம்
என்று தொழுதல் மரபாகும்னு சொல்கிறார். தற்சிவ யோகம்ங்கிற வார்த்தைக்கு பொருள் சொல்கிறாரு இதில். அங்கே தற்சிவங்கிறது சொரூபம்னாரு, இங்கே தற்சிவ யோகம்ங்கிறதுக்கு பொருள் சொல்கிறாரு. தன்னை சிவனோடு சேர்ப்பிக்கின்ற சாதனம். மந்திரத்தை நாம் படித்து பார்த்தா அடுத்த மந்திரத்துக்கு போயிடலாம். மந்திரம் என்ன சொல்லுது?
ஞானிக்கு
ஞானிக்கு சுந்தர வேடம் நல்லவாம். ஞானி சுந்தர வேடத்தில் இருக்கலாம். நானுற்ற வேடம் நச்சிவ யோகமே, தானுற்ற வேடம். இது ஞானிகள் வந்து எந்த வேடத்தில் இருக்கிறாங்கன்னா அந்த தானுற்ற வேடம் தற்சிவ யோகத்திற்குரியவர்கள் சொரூப சிவத்தை அடைகிறாங்க. பொதுவாக இந்த சுந்தர வேடத்தில் இருக்கிறவங்க தடத்த சிவத்தை அடைகிறாங்க. குறிப்பு பார்த்தீங்களா?
ம்.
மற்றவங்க இந்த வேடத்தில் இருக்கிறது வந்து எந்த ஒரு பயனையும் என்ன செய்யாது, தராது. மற்றவர்கள் இந்த வேடத்தில் இருக்கலாம், வேடத்தின் பயனை அது அவர்களுக்கு என்ன செய்யாது, தராது. இப்போ நம்ம நடிகர்கள்லாம் வந்து பல்வேறு வேடங்களில் வர்றாங்க, அதுக்காக அந்த வேடத்திற்கு உரியவர் ஆக முடியாதுல்ல. மன்னர் வேடத்துக்கு உரியவர் இவர் அப்படின்னா அதுக்காக மன்னர் ஆயிடுவாரா? இதே தான் இந்த மாதிரி குறிப்பிட்ட இப்போ தமிழ் சினிமாவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா விஜயகுமார்லாம் முருகர் வேடத்தில் வருவார். விஜயகுமார் இல்லை, சிவகுமார். சிவகுமார் முருகர் வேடத்தில் வருவார். அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிறப்பில் வருவாங்க. சிவாஜி கணேசன் எடுத்தாச்சுன்னா எல்லா வேடத்துலையும் வருவார், பெரிய டாப் வேடங்கள்லாம் வருவார். சிவபெருமானே அவர் தான். ஆனால் அது எதாகத்தான் பார்க்கப்படும்.
வேடம்.
வேடம்.
அதுதான் அந்த இடத்துல அதை மறந்துடக்கூடாதுங்கிறத தான் அவர் சொல்கிறார். வேடங்கள் வேடன் அதே சமயத்தில் ஞானிகள் வேடத்தில் இல்லைனாலும் எதுவும் கெட்டு போகிறது இல்லைன்ட்டார். எதுவும் கெட்டு போகிறது இல்லை. அதாவது ஒரு ரொம்ப சிம்பிளான உதாரணம் சார், நம்ம எப்போ சிம்பிளாக தானே உதாரணம் சொல்கிறோம். ரொம்ப சிம்பிளான உதாரணம், ஒரு திருமணம் நடக்குது, மாப்பிள்ளை யாருன்னு தெரியறதுக்கு என்ன வேணும்?
வேடம்.
மாப்பிள்ளை வேடம்.
அதுக்காக டெய்லி வேடத்தில் அலையிறதா? அவன் அந்த வேடத்தில் இல்லைனாலும் அவன் யார் தான்?
மாப்பிள்ளை.
ஆமாம், அது ஒரு குடும்பம் தான், அவன் மனைவி இதுதான், அவன் கணவன் இதுதான், அவ்வளோதான்.
அந்த நிகழ்ச்சி அன்னைக்கு.
அதுக்கு பிறகு அவனுக்கு அந்த வேடம் தேவையில்லை. ஏனென்றால் அது நிச்சயிக்கப்பட்ட முடிவுக்கு வந்துட்டு, இவன் தான் கணவன் இவன் தான் மனைவி என்பது முடிவாக வந்த பிறகு அங்கே என்ன தேவையில்லை?
வேடம்
வேடம்
அந்த வேடம்
தேவை.
தேவை.
வேடம் தேவையில்லை. அதே இப்படி நிறையா நீங்கள் யோசிக்கணும், வாழ்வியலிருந்து யோசிக்கணும். அடுத்த மந்திரத்துக்கு போகிறோம். அடுத்த மந்திரம் எவ்வாறு தொடங்குது?
ஞானத்தின்
ஞானத்தில் பதம், அதை பொருள் பார்க்கலாம்.
40
சிவஞானத்தை அடைந்தவன் அந்த ஞானத்தால் முடிவில் திருவடியை அடைவான். ஞானத்தினால் பதம் அடைவான். அதற்கு முன்பும் அவன் திருவடியில்தான் கலந்திருப்பான். அவனுக்கு சொல்லும் மனமும் அடங்கியிருக்கும். அவன் சொல்லும் மனமும் அடங்கியவன். அவன் ஜீவன் முக்தன். திருவாசகத்தில் வருது, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று.
கொண்டடிகள்
வீடு
அதான் மாணிக்கவாசகர் ஜீவன் முக்தருங்கிறதுக்கு பெரிய ஆதாரம். மெய்யே, அதற்கு ரெண்டு பொருள் சொல்லணும். மெய்யேனா மெய்ப்பொருளேன்னு ஒரு பொருள். இன்னொன்று கிராமங்களில் மெய்யாலுமே மெய்யாலுமே சொல்கிறேன் சார் அப்படிம்பாங்கல்ல, அது அந்த வார்த்தையும் தரும்.
சத்தியமே
மெய்யே உன் பொன்னடிகள், மெய்யாலுமே நான் உன்னுடைய திருவடியை கண்டு வீடு இன்புற்றேன்.
உண்மையாளர்.
அது மாணிக்கவாசகர் வந்து ஜீவன் முக்தர். தாராபுரத்தில் இந்த மாதம் நடத்தினதுனால ஞாபகம் வந்தது. அது ஜீவன் முக்தராக மாணிக்கவாசகர் இருந்ததற்கு அது பிரமாணம். சிவபுராணத்திலே சொல்லிடுறார், மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படின்னு சொல்லிடுறார். அதே தான் இங்கே அவர் ஜீவன் முக்தனாக இருப்பார். அவன் பேறுகள் அனைத்தும் பெற்றவன். அதற்காக வெறும் வேடத்தில் இருந்து கொண்டு இருப்பவரை இவர் ஞானி, இவர் முத்தர், இவர் சித்தர், திருமூலர் பயங்கரமாக எழுதி வச்சிருக்கிறார் என்று சொல்லுதல் கூடாது.
தவம் செய்பவராக இருந்தாலும் அவர் ஞானியாக முடியாது. வேடம் இல்லை என்றாலும் அவர் யார் தான்? ஞானி தான். வேடம் இல்லை என்றாலும் அவர் ஞானி தான். ஞானி என்பது பெறப்பட்டது. மோனம்னு ஒரு வார்த்தை இருக்கும், அதுக்கு மௌனம்னு அர்த்தம். அதற்கு பொருள் வாய் பேசாமல் இருந்தது மட்டுமில்லை, மனசும் அடங்கிற்று.
அந்த மௌனம்.
அதான் மௌனம், மனசும் அடங்கணும். இதனால் அகத்தில் ஞானமுடையவனுக்கு புறவேடம் கட்டாயம் இல்லை. ஞானம் இல்லாமல் வேடம் மட்டும் இருக்கிறது பயனற்றதுன்ட்டார். அதாவது இந்த சிவஞானி இறைவன் திருவடியிலே எப்போதும் கலந்திருக்கிறான். அவன் ஜீவன் முக்தனாகவே இருக்கிறான். அவன் பெற வேண்டிய பெயரை பெற்றவனாக இருக்கிறான். சிவஞானம் பெறாமலே ஒருத்தர் வேடத்தில் இருக்கிறவங்கள பார்த்து சிலர் வந்து புகழ்வாங்க, இவர் வந்து ஜீவன் முக்தர் மாதிரி. அது சிலர் பார்த்தீங்கன்னா சிலருக்கு இந்த தேஜஸ் கிடைக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற கலர் இருக்கும், கலராக இருப்பாங்க, அதுக்கான தோற்றம் இருக்கும், ஹைட்டாக இருப்பாங்க, நல்லா சகப்பாக இருப்பாங்க. தாடி வச்சு பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு அப்படியே சும்மா எப்படி இருக்கும், ஞான பழம் மாதிரி இருப்பாங்க.
ஞானப்பழம்.
இப்போ நம்ம ரவிசங்கர்ஜியே எடுத்துக்கிடுங்க, 10 வருஷத்துக்கு முந்தைய அவருடைய முகம் வேறு மாதிரி, இப்போ அவருக்கு வயசெல்லாம் தெரிய ஆரம்பிக்குது, வயசு தெரிய ஆரம்பிக்குது. அப்போ இப்போ வந்து நீங்கள் ரவிசங்கர்ஜியை அகத்தை தான் பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது, முகத்தை பார்க்கக்கூடாது.
புறத்தை
ஆனால் அவருடைய 15 வருஷம் 20 வருஷம் முந்தி பார்த்தீங்கன்னா பயங்கர தேஜஸாக இருக்குது. உடம்பு வயது ஆக ஆக நீங்கள் என்ன தான் தேஜஸ் மேனேஜ் பண்ணாலும் இதாக இருக்குது. இன்னும் கேட்டால் என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், இந்த ஞானமார்க்கி வந்து நம்ம நினைக்கிற மாதிரி அழகாக இருக்க மாட்டார், யோகி தான் இருப்பார். ஞானமார்க்கி வந்து இப்போ ஒரு சாதாரண சிம்பிளான உதாரணம், ஒரு சொம்பு ரொம்ப பயன்பட்டுருக்குங்கிறதுக்கு என்ன அடையாளம்?
நல்லா ஒடுங்கி ஆ.
சொம்பு தாறுமாறாக இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? சொம்பு வந்து மனைவி தூக்கி வீசி பஞ்சராகி, புருஷன் தூக்கி வீசி பஞ்சராகி இருந்தால் தான் அது சொம்பு. அப்படியே இருந்ததுன்னா வீட்டில் எதை பயன்படுத்தலைன்னு அர்த்தம்.
அந்த சொம்ப தொடவே இல்லை.
அதே மாதிரி தான் ஞானமாரிக்கு நம்ம முகமெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது. நான் அதை பார்த்ததை தான் சொல்கிறேன். யோகமாக்கிகளுடைய முக தேஜஸ் வந்து ஞானமாரிக்கு இருக்காது. ஏன்னா அவன் உடம்பை தாறுமாறாக யூஸ் பண்ணுவான். அதாவது 6 மணி நேரத்துக்கு தான் இதை யூஸ் பண்ணலான்னா 15 மணி நேரம் பயன்படுத்துவான்.
வற்றிய உடம்பு.
ஆமாம், அது உடம்பெல்லாம் வற்றி ஒரு மாதிரி ஆயிரும். அவனுக்கு எப்போ தெரியும்னா நம்ம உடம்பை வந்து ஓவராக யூஸ் பண்ணிட்டுன்னு பயனடைந்து பிறகு பின்னால் வருவான். ஆனால் ரிப்பேர் ஆனது ஆனது தானே.
ம்.
அதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தெரியும், நீங்கள் பண்ணும்போது தெரியும். அதனால் நீங்கள் முகம் அழகாக இருந்ததுன்னா அது வயது ஒரு காரணம், வயது ஒரு காரணம், வினை குறைவு ஒரு காரணம், யோகம் ஒரு காரணம். அந்த யோகத்தை அவன் கடப்பான் பார்த்து யோகத்தில் நிற்க முடியாது. யோகத்தில் மிளகா பூண்டு சேர்க்காமல் சாப்பிடணும், வெங்காயம் சாப்பிடணும், அப்படி கட்டுப்பாட்டில் இருப்பான். திடீர்னு அவன் மீறும்போது அவன் தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்துருவான். அப்போ என்ன ஆகும்னா வண்டி பஞ்சர் ஆயிரும். ஆனால் இந்த ஞான மார்க்கிகள் அப்படி கிடையாது. அவனாக போயிட்டே இருப்பான், அவன் பாட்டுக்கு இயல்பாக இருப்பான். நம்ம நினைக்கிற மாதிரி இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம் தெரியுமா, அந்த இப்போ புக்கெல்லாம் கொடுத்தால ஒருத்தர் ஒரு ஆலமரத்தடியில் வச்சு ஒரு பெரியவர், இந்த ஞானசம்பந்தம் டாக்டர் கூட போயிருக்கும்போது திருப்புவனங்கிற ஊரில்
ஆமாங்க ஐயா. திருப்பூவனம்.
ஆமாங்க.
அங்கே ஒரு சித்தர் படம் கொடுத்தாங்கல்ல, உங்கள்
ஆமா.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஊர் தான்.
ஆ
அந்த சித்தர் படத்தை பார்த்தா நமக்கு யாரோ ஒரு மாதிரி வித்தியாசமாக ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ஆ
ஆனால் மிகப்பெரிய சித்தருன்னு அந்த ஊருக்காரங்க அவரை கும்பிடுறாங்க. அவர் பெரிய அங்கி மாதிரி போட்டிருக்கிறாரு, அழுக்க நம்ம அழுக்கு சித்தர் கணபதி என்ன பாளையம், கணக்கம்பாளையம் அழுக்கு சித்தர்.
உடம்பெல்லாம் கணக்கம்பட்டி
அது புறத்தில் வந்து நீங்கள் எடுக்க முடியாது, கடந்து போயிட்டாங்கன்னு எடுக்க முடியாது. எங்கள் பையன் எங்கேயாவது வெளியூர் போன, இப்போ வெளியூர் போயிருக்கான், வெளியூர் போனால் நான் ஏதாவது சாமி படங்கள் கொஞ்சம் திருநீர்லாம் கொடுத்து விடுவேன். அதில் அந்த சித்தர் படத்தை தான் எடுத்து கொடுத்தேன். அந்த சுற்றி 18 சித்தர்கள் படம் இருக்குது, அவர் படத்தையும் சேர்த்து கொடுத்து விட்டேன். முருகர் படம் எல்லாம் சின்ன சின்ன படங்கள் கொஞ்சம் திருநீர் குங்குமம்லாம் வச்சு ஒரு பாக்கெட் கொடுத்து விடுவேன் எங்கே போனாலும். அது மட்டும் எப்போயும் வச்சுக்க, கூடவே வச்சுக்கன்னு கொடுத்து விடுவேன். நேற்று போகும்போது காலையில் போகும்போது கொடுத்து விட்டேன். அப்போ அந்த சித்தர்கள்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி அவங்க ஞான நிலைக்கு போயிரும்போது நம்ம நினைக்கிற மாதிரி தோற்றத்தில் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. இப்போ நம்முடைய நாயன்மார்கள் படங்கள் அனைத்தும் பெரும்பாலானவை நம்ம கற்பனையில் ரெடி பண்ணது தான்.
ஆ ஆ. நிச்சயமாக.
நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் ஞானசம்பந்தர் இருந்தாருன்னா ஒரு நாளைக்கு 5 கிலோமீட்டர் தான் நடந்திருப்பார்.
ம்.
ஆமாம்.
நீங்கள் அந்த வள்ளலார் கோயிலில் நால்வர் படம் இருக்கும் தெரியுமா, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்.
போடிப்பட்டி வள்ளலார் கோயிலில் பழைய நால்வர் படம் இருக்கும். திருநாவுக்கரசர் கால்லாம் பார்த்தீங்கன்னா கூலி டெய்லி வேலைக்கு போகிறவங்க கால் மாதிரி இருக்கும்.
கேள்விப்பட்டேன். அது மாதிரி இருக்கும்.
அதுதான் உண்மை.
மூஞ்சியெல்லாம் ஒடுக்கு விழுந்து.
ஆமாம், அதுதான் உண்மை. கையெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி மண்வெட்டி வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். அதுதான் உண்மை. ஆமாம், அதைத்தான் இதில் சொன்னார்.
நேற்று இந்த அடியார் வீட்டில் கூட அந்த பழைய படம் இருந்ததுங்க.
என்ன
பழைய வச்சுருந்தாங்களா?
நால்வர் படம்.
அப்போது இதை வந்து நீங்கள் அந்த மாதிரி யாராவது வெறும் வேடத்தில் இருக்கிறவங்கள வந்து நீங்கள் பார்த்து இவர் முத்தர், இவர் சித்தர், இவர் பித்தர் இந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது, அது பயன்படாதுன்ட்டார்.
ம்.
அப்படி சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் ஞானி வேடத்தில் இல்லாதனாலும் அவர் எதையும் என்ன செஞ்சிட போகிறதில்ல, இழந்து விட போகிறதில்ல. அவர் வந்து ஐஜி வந்து யூனிஃபார்மில் இல்லைன்னா யூஜி ஆயிடுவாரா?
ஆ.
கிடையாது.
ஐஜி யூனிஃபார்மில் இல்லைனாலும் யார் தான்?
ஐஜி
ஐஜி
இன்ஸ்பெக்டர். ஐஜி ட்ரெஸ்ஸு போட்டிருந்தா யார் தான்?
இன்ஸ்பெக்டர்.
இன்ஸ்பெக்டர் தான். இப்படி ஒரு 500 உதாரணம் கண்டுபிடிங்க. ஐஜி ட்ரெஸ் போட்டிருந்தாலும் இன்ஸ்பெக்டர் தான். இந்த மாதிரி உதாரணங்களை நம்ம கண்டுபிடிச்சி பின்பற்றணும். இப்போ அந்த பஞ்சாக்கர தீபத்தில் என்ன இருக்குதுன்னு பார்க்குறோம். அதில் முன்னுரை, ஞானி நடமாடும் கோயிலாக பார்க்கப்பட வேண்டியவன்.
பொருள் நேர் வித்தியாசமாக இருக்குது. இவன் சிவபதம் பெற்றவன். அவன் இதயத்தில் இறைவனை எழுந்தருளச் செய்ததால் இவன் ஆலயம். இவன் முத்தன். இவன் முத்தன். சிவஞானி ஞானத்தால் சிவபதம் பெறுவன், முத்தன் அவன். அதெல்லாம் சொல்லிட்டாரா? அடுத்தது பதம், பொருள் சொல்றார். சிவன் திருவடி. தானம் இதயத்தில் 16 இதழ் தாமரையில் நடுவில் உள்ள சிதாகாச பெருவெளி உள்ளம். சிதாகாச பெருவெளி நிறுத்திக்கிடணும். இங்கு உள்ளம் பெருங்கோயிலாகிறது, ஊனுடம்பு ஆலயமாகிறது. அதாவது இந்த 16 இதழ் தாமரைங்கிறது வந்து சிவஞான போதத்தில் இதழ் எண்ணிக்கை மாறும், 8 இதழ் தான்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் பொதுவாக வந்து 4ஆம் ஆதாரத்துக்கு இதழ்கள் சொல்லும்போது 12 தான் சொல்லுவாங்க சில இடங்களில். இதில் எத்தனை போட்டிருக்குது?
16.
16.
ம்.
அது ஒன்றும் அது அந்த யோகியினுடைய அனுபவத்தை பொறுத்தது. அடுத்தது மோனம், வாய் பேசாமை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மந்திரம் எப்படி தொடங்குது?
ஞானத்தின் நற்பதம் நாற்பதம்.
ஞானத்தினால்
ஞான நற்பதம், ஞானத்தினால் பதம், நால் பதம் அல்ல, ஞானத்தினால் பதம்.
ஓ.
ஆமாம், அதில் உடம்பாகிறது. மோனம்னா வாய் பேசாமை. சிந்தையை சிவபெருமானிடத்தில் வைத்தல். மோனம் என்பது ஞான வரம்பு அப்படின்னு தமிழ் நூல்களில், நீதி நூல்களில் சொல்லியிருக்காங்க. தவசி என்றால் தவமுடையவன். இப்போ நம்ம மந்திர பொருள் பார்த்தோம்னா அடுத்த பாடப்பகுதிக்கு போயிடலாம். மந்திர பொருள் பாருங்கள், மந்திரம் படிங்க. என்ன தலைப்பு?
ஞான வேடம்.
ஞான வேடம்.
ஞானத்தினால் பதம்.
ஞானத்தினால் பதம் நண்ணும் சிவஞானி. ஞானத்தினால் அவர் இறைவன் திருவடியை அடைஞ்சிடுறார் ஞானி. தானத்தில் வைத்து, தானம்ங்கிறது இருதயத்தில் இறைவனை வச்சு அவர் தியானிக்கிறதுனால அவர் கோயிலாயிடுறார், அவர் கோயிலாக கருதப்படுகிறார். மோனத்தின் ஆதலின் முத்தனாம் சித்தனாம் ஏனை தவசி இவனல் ஆகுமோ. ஆனால் அதுக்காக நீங்கள் சும்மா மௌனத்தில் நீங்கள் வந்து இந்த மௌனம் கைகூடியவர்களோடு ஒப்பிட்டு வெறுமனே வேடம் இருக்கிறவர்களை இவர் முத்தர், இவர் சித்தர், இவர் தவசி என்று நாம் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது என்று சொல்லுவதை நாம் இங்கே பார்க்கிறோம். எனவே வேடத்தை வைத்துக்கொண்டு நம்ம ஒருத்தரை என்ன செய்ய முடியாது, மதிப்பிட முடியாது. வேடத்தை வைத்துக்கொண்டு மதிப்பிட முடியாது. வேடம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக கைகூடும். நீங்கள் சாதாரணமாக இன்றைக்கு நிறைய பேர் யூடியூப் மூலமாக ஃபேமஸாக வந்திருக்காங்க. நிறைய பேர் திருவாசகம் படிக்கிறவங்க, அதுலேயே நிறைய பேர் சன்னிதான ரேஞ்சுக்கு அழகாக இருக்கிறவங்களாம் இருக்காங்க. சன்னிதான ரேஞ்சுக்கு அழகாக இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அது அவங்களுடைய முகத்தோற்றம், அது முக அமைப்பு. அதுக்கு அந்த தோற்றத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு நம்ம அவங்களை யாராக ஏற்றுக்கொள்ள முடியாது, ஞானிகளாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஞானி.
அவர் எந்த சாதனத்தில் இருக்கிறாருன்னு அவரும் சொல்ல மாட்டார். நம்ம தான் என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். அவருடைய லெவல் என்ன, அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிற வேலை நமக்கு எதுக்கு? என்ன சார், நம்ம சாதனத்தை நாம் என்ன செஞ்சுட்டு போக வேண்டியதான், செஞ்சுட்டு போய் நாம் அதை கண்டுபிடிச்சி என்ன பண்ண, நமக்கு அதுக்கு என்னத்துக்கு என்பதை உணர்ந்து நாம் பொதுவாக இந்த மாதிரி நிலையில் இருக்கிறவங்கள நம்ம புகழ்கிறது இது பண்ணுறதையெல்லாம் நம்ம அதை பற்றி தெரியாதனால, இப்போ சன்னிதானங்கள் வந்து ஏற்கனவே அவங்க அதில் இருக்கிறாங்க, நமக்கு அவங்கள தெரியுது, நாம் சாமியாக கும்பிடுறோம். ஆனால் எல்லார்ட்டையும் நம்ம இது போல் நிற்கணும்னு என்ன செய்யக்கூடாது, யோசிக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும் என்பதை இங்கு வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இதான் திருமந்திரத்தில் நாம் தெரிந்து கொண்ட செய்தியாக பார்க்குறோம். அடுத்த பாடப்பகுதிக்கு நம்ம போகலாம். இந்த சிவா இதை எடுத்துக்கிடுங்க. இப்போ ஸ்வீட் எடுத்து சாப்பிடுங்க. டீ கொண்டு வந்தாங்கன்னா அப்புறம் காரம் சாப்பிடணும், அதுக்காக தான் நான் முதல்ல சாப்பிடுங்கன்னு.
26 நிமிஷம்.